இன்றைக்கி என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? புரதசத்து, தாது உப்புகள் இவைகளுக்காக நீங்கள் மாத்திரைகளை போட வேண்டாம். நான் சொல்லித்தரக்கூடிய இந்த ரெசிபியை நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும். அதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆட்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த பச்சை பயிரை நம்ம தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு வந்து வடிகட்டி தனியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து வடிகட்டியாச்சு. இந்த பச்சை பயிரை நம்ம ஊற வைக்க போகிறதில்ல. அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம கழுவி வடிகட்டி வச்ச அந்த பச்சை பயிரை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. அந்த பச்சை பயிறு முங்குற அளவுக்கு விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. அடுத்ததாக பொடி வெங்காயம் ஒரு நூறு கிராம் உரித்து சேர்த்துக்கோங்க. மூணு தக்காளியை வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மெதுவாக கலந்து விட்டுட்டு ஒரு குக்கர் மூடி போட்டு மூடிருங்க. விசில் போட்டுட்டு இதில் வந்து விசில் வைக்க போகிறோம். கரெக்டாக வந்து ஒரு நாலு விசில் வச்சுக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. நம்ம ஊற வைக்காதனால நீங்கள் கூட ரெண்டு விசில் வச்சா கூட தப்பு கிடையாது. விசில் வச்சு தம் அடங்கினோன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மலர்ந்துருக்கு. நம்ம சேர்த்த தண்ணி வந்து கரெக்டான அளவுல நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி அதை வந்து நசுக்கி விடுங்க. இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அந்த தண்ணி விட்டு இந்த மாதிரி கலந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நார்மல் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே வாசமானத்துக்காக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு வந்து கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது, சத்தானது கூட. அடுத்ததாக வந்து ஒரு ஏழு பல்லு பூண்டை வந்து பொடிசாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து நாலு வரமிளகாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த பூண்டு வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுபடணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. அடுத்ததாக இது கூட வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கின உடனே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் வதங்கின பிறகு இது கூட மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். முக்கால் டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் மஞ்சத்தூளே பச்சை வாசனை போன பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க, அதாவது நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பச்சைப்பயிருடைய கலவையை இதில் சேர்த்துருங்க. குக்கரை கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தண்ணியையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் அது வந்து அப்படியே கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதித்து வரும்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்ட பிறகு மேற்கொண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு துருவுன தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளவுதான், இது சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த சத்தான ரெசிபியை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும், அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.